அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தெய்வத்தினுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்கிறோங்க. குறிப்பாக நாம் செல்வ செழிப்போடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்களை மேற்கொள்வோம். அந்த வகையில் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான பரிகாரம் தான் கல்லுப்பு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யலாம், எப்படி செய்தால் நமக்கு மிகவும் நல்ல பலன் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வீடியோவில் அடுத்தடுத்து என்னென்ன சொல்லப்படுகிறது என்று பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாம் கோவிலுக்கு போவோம், அல்லது மிகப்பெரிய கோவிலுக்கு ஏதாவது ஒரு நெடுந்தூரம் பயணம் செய்து கோயிலுக்கு போகணும், அல்லது ஜோதிடர்கிட்ட போகணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எந்த ஜோதிடர்கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக இருக்கும். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது என்று பல பேரும் சொல்கிறாங்க அனுபவ ரீதியாக. அந்த வகையில் உங்களுக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் கூட நீங்களும் இந்த வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படும். நம்ம கையில் காசு வந்தாலும் தங்காமல் போகிறது ஏன் அப்படிங்கிறது நமக்கு புரியவே புரியாது. பணத்தை ஒரு கைக்கு தெரியாமல் ஒரு கைக்கு கொடுப்பாங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய அம்சங்க. கல்லுப்பை நல்ல தண்ணியில் கலக்கி இரும்பு இல்லாத பாத்திரத்தில் அந்த தண்ணீரை ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு ஐந்து விரல்களை அதில் முழுக்குவது போல் வைத்து கொள்ளலாம். பிறகு வெளியே அதை எடுக்கலாம். இதே போல் பத்து நிமிடங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த தண்ணீரில் நம்ம கால் மிதிப்படாத இடத்துல ஊற்றுவது நல்லது. இது போல் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கல்லுப்பு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நினைத்த காரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த பரிகாரத்துக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லோருமே கல்லுப்பை சமையலில் பயன்படுத்தி இருப்போம். ஆனால் கல்லுப்பு ஆன்மீகத்திலும் மிகப்பெரிய சக்தி கொண்டது அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. கல்லுப்பு கேட்ட வரங்களையெல்லாம் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு பரிகாரம் மிகவும் பயனுள்ள சுலபமான சக்தி வாய்ந்த பரிகாரம்னு கூட சொல்லலாம். இந்த உப்பானது எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. தவிர கல் உப்பு வைத்து கொண்டிருக்கும் போது நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதாக சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு பரிகாரத்தை பல்லாயிரம் ஆண்டுகள் முன்னர் இருந்தே நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. இந்த உப்பை வைத்து நினைத்ததை நடத்தி நம்ம பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம் என்றும் ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்கு. பொதுவாக இன்னைக்கும் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் உப்பை மட்டும் கடனாக வாங்கவே மாட்டாங்க.
ஏன் அப்படின்னா உப்பு கொடுக்கக்கூடிய நபர்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அவர்களுக்கு மீ அவர்களுக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உப்பு வாங்குவதை தவிர்க்கிறாங்க. கேட்டதை அல்லது நினைத்ததை கொடுக்கக்கூடியது கல்லுப்பு பரிகாரம் என்று கூட சொல்லலாங்க. அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முடிச்சுட்டு ரெண்டு கைகள்லையும் கல்லுப்பு வைத்து கிழக்கு முகமாக உட்கார்ந்து நாம் நம்மளுடைய மனதுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய மடியில் ஒரு வெள்ளை நிற காகிதத்தை வைத்துக்கொண்டு கைகளை தொடைகளில் வைத்து உள்ளங்கைக்கு மேல் நோக்கி இருக்குமாறு செய்து க கைகளை மூடிக்கொள்ளலாம். அதன் பிறகு நமக்கு வேண்டுதல்கள் எதுவோ அதை வேண்டிக்கலாம். நம்ம மனதில் வா வேண்டிக்கலாம், வாய் விட்டு கூட வேண்டிக்கலாம். நாம் இப்படி வேண்டும் போதே நமக்கு மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வர நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காண முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் இது போல செய்து பார்க்கலாம். சரி, மேலும் நம்ம பூஜை அறையில நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் வைத்திருக்கணும், என்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். உலோகத்தால் செய்த சிலையாகவோ இருக்கலாம். சில பேர் வீட்டில் கல் கல்லால் செய்த சிலைகளை கூட வச்சிருப்பாங்க. கல்லில் செய்யப்பட்ட ஆறு அங்குலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் தினந்தோறும் அபிஷேகமும் நெய்வேத்தியமும் ஆராதனையும் மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய சிலை ஒன்று என்ற எண்ணிக்கையில் தான் வைத்துக்கொள்ளணும். அதாவது அம்மனுக்கு ஒன்று, சிவனுக்கு ஒன்று, விநாயகருக்கு ஒன்று, முருகனுக்கு ஒன்று, இப்படி தாங்க இருக்கணும். அம்மன் சிலை ரெண்டு, முருகனுடைய சிலை ரெண்டு அப்படிங்கிற கணக்கில். அதே போல் நமக்கு யாராவது பரிசாக கொடுக்குறாங்க, நம்ம கடையில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிலைகளை எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அப்படி வைத்திருக்கிறவங்களுக்கு பூஜை முறைகள் வேறுபடும். நம்ம வீட்டில் அதை பின்பற்றுவது அவ்வளவு சுலபம் கிடையாது. இதனால் நம்ம வீட்டில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிலைகளை மட்டும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு வீட்டில் நடராஜர் சிலையை வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். நடராஜர் சிலையும் ஆறு அங்குலத்துக்கு கீழே வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் ஆறு அங்குலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிலைக்கு தினம்தோறும் அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா கூட தினந்தோறும் நெய்வேத்தியம் வைப்பது மிகவும் நல்லது. பழ வகைகளையோ அல்லது பேருச்சம்பள பழத்தையோ அல்லது கற்கண்டு மட்டுமாவது நெய்வேத்தியமாக படைப்பது மிகவும் நல்லது. அதாவது நாம் நம்ம வீட்டில் தினந்தோறும் செய்யக்கூடிய சாதத்தில் கூட சிறிதளவு நெய் விட்டு எச்சில் படுவதற்கு முன்பு அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். பூஜை புனஸ்காரங்களை முறையாக செய்ய முடியும் என்றால் மட்டும் நம்ம வீட்டில் சுவாமி சிலைகளை வைத்துக்கலாம். முடியாத பட்சத்தில் சுவாமி படங்களுக்கு மனதார செய்யப்படக்கூடிய பூஜைகள் கூட இந்த இறைவனை போய் சேரும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் நம்ம வீட்டில் தெய்வ சக்திகள் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி சிலைகள், அதாவது சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிலைகளை வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு நம்ம வீட்டில் இந்த சிலையை வைக்கலாமா, இந்த சிலையை வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான். அந்த அந்தபடி நம்ம கோபமாக இருக்கக்கூடிய கடவுளுடைய சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காளியினுடைய படம், இப்படி நம்ம வீட்டில் அந்த சுவாமியினுடைய படத்தை வைக்காம சாந்த ரூபமாக இருக்கக்கூடிய சுவாமியினுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். நாம் தினமுமே நம்ம வீட்டில் இறை வழிபாடு செய்வது வழக்கம்தான். அப்படி இறை வழிபாட்டின் போது இறைவனுக்கு தீர்த்தம் பிரசாதம் வைக்கிறது ரொம்பவே அவசியங்க. நாம் கோவிலுக்கு செல்வதோடு வீட்டிலும் பூஜை அறை என ஒதுக்கி அதில் கடவுளினுடைய படம், விக்கிரகம் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அப்படி நம்ம வீட்டில் இருந்து பூஜை செய்யும்போது கண்டிப்பாக தீர்த்தம் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு ஏதேனும் ஒரு பிரசாதம் வைக்க வேண்டியது அவசியம். தீர்த்தமும் பிரசாதமும் இன்றி பூஜை செய்வதால் அதனால் எந்த பலனும் கிடையாது. ஏன் பூஜையின் போது தீர்த்தம் பிரசாதம் இவையெல்லாம் வைக்கணுமா அப்படிங்கிறது என்ன காரணம் சொல்லப்படுகிறது என்று பார்க்கலாம். முதல்ல இறைவனை பூஜைக்கு முன்பு மனம் ஒருநிலைப்படணும். அவசர அவசரமாக கடமையே என பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடாது. பூஜை செய்ய நேரம் இல்லை அப்படின்னா கூட பூஜை செய்யாமல் இருப்பதே நல்லது தான். அப்படி அவசர அவசரமாக பூஜை செய்வதால் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்காம தான் போகும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. செய்வதை திருந்த செய் என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் இறைவனை பிரார்த்தித்து பூஜை செய்வதால் அதற்கு ஏற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் பூஜை செய்யும் முன்பு என்னென்ன பொருட்கள் சுவாமிக்கு வைக்க வேண்டும், எவையெல்லாம் வைத்து படைக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பிரபஞ்சத்தில் நல்ல சக்தி கெட்ட சக்தி அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டிலும் ரெண்டுமே இருக்கும். நம்ம வீட்டில் நேர்மறையான ஆற்றல் மற்றும் நேர்மறையான நல்ல சக்திகள் இருக்க வேண்டும் என விரும்புகிறவங்க நல்ல சக்தி கெட்ட சக்தியில் நல்ல சக்தி தான் நம்ம தேடி வர விரும்புமா. இறையருள் இல்லாத வீட்டில் எப்படி நல்ல சக்தி வாசம் செய்யும்? அதனால் பூஜை செய்யும் போது மட்டுமாவது ஒருநிலைப்படுவது ரொம்பவே அவசியம். தினமும் இறை வழிபாட்டிற்கு பத்து நிமிடமாவது ஒதுக்குவது அவசியம்தான். சதா பிரச்சனையை மனக்கவலையை என இவை இதே ஒரு குழப்பத்திலேயே இருக்கக்கூடாது. அதிலிருந்து வெளிவர நாம் கற்றுக்கணும். மேலும் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனை தியானித்து வருவது ஒரு பழக்கமாகவே வைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இறைவனை நீரில் எழுந்தருளுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நதியை தெய்வமாக போற்றுகிறாங்க. அதே போல் வழிபாட்டிற்கு முன்பு நாம் நீரை தீர்த்தமாக வைத்து பிறகு இறைவனை வணங்குறோம். நாம் அந்த தீர்த்தத்தில் இறைவனே இந்த தீர்த்தத்தில் எழுந்தருள்வாயாக என வேண்டினாலே அதில் அவர் எழுந்தருள்வார் என்பது ஐதீகமாகவே சொல்லலாம். அதே போல தான் அதற்கு முன் பிரசாதம் வைப்பது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் நாம் கடவுளுக்கு சாதம் வைத்து வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது. அது கடவுளுக்கு பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்கிறோம். நம்மளால் முடிந்த வரைக்கும் குறைந்தது உடைந்த பொரிக்கடலை, கற்கண்டு, சர்க்கரை, பால், பழங்கள், பிரசாதங்கள் இவையாவது வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதில் குறிப்பாக வெற்றிலை, பாக்கு இவையெல்லாம் வைத்து வழிபடுவது மிகவும் அவசியம். இப்படி முழுமையான பூஜை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா மனோபலம் அதிகரிக்கும். செய்யக்கூடிய காரியத்தில் எந்த தடையும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் சரியாக செய்து முடிக்க ஆற்றல் கிடைக்கும். செயலில் நல்லதொரு உற்சாகம் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக பூஜை அறையை நம்ம சரியான முறையில் வைத்துக்கிறது ரொம்பவே அவசியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.